கள்ள காதல்ல போய் சிக்குவாங்களான்றது முன்கூட்டியே அந்த ஜாதகத்தை பார்த்தா நீங்க சொல்ல முடியுமா?
எப்படின்னா, இப்ப நம்ம ஜாதகம் வருதுனாலே பொதுவாகவே தோஷமுள்ள ஜாதகங்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அதிகமாக வரும். ஒரு விஷயம். அடுத்தபடியா எல்லா தோஷமும் நம்ம சொல்ல முடியாது. அது அந்த களத்திர தோஷம்னு சொன்னோம் இல்லையா?
செவ்வாய்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பெண்ணுடைய ஆணுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்.
ஜாதகம், ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன்.
ஸோ இவங்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது. இது பொதுவாகவே வந்து நீச்சம் பெற்றாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பகை பெற்று இருந்தாலோ, இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம், அதாவது 6ஆம் இடம்ன்றது ருண ரோக சத்ருஸ்தானம்ன்ற மாதிரியான விஷயங்கள்.
பெண்ணோட ஜாதகத்தை நீங்க பார்க்கணும், இவங்களுக்கு வந்து கள்ளக்காதல் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் பார்க்கணுமா?
ஆமாங்க, ஆமாங்க, கரெக்டா.
பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய், அதே மாதிரி ஆணோட ஜாதகத்துக்கு வந்து சுக்கிரனா?
ம்.
இது வந்து நீச்சமா இருக்கணுமா இல்லாட்டி வந்து பகை பெற்றிருக்கணும்னு சொன்னீங்களே,
ஆமா, நிச்சயமாக வந்து அது அதனுடைய பிளானட்டரி பொசிஷன்ஸ் நீச்சமா இருக்கலாம், அல்லது பகை பெற்றிருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அது 6 8 அந்த மறைவு ஸ்தானம். ஆனா ஒரே ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து மறைஞ்சிச்சா அவ என் பொண்டாட்டி கெட்டவளா? ஏன்னா செவ்வாய் வந்து தாம்பத்தியத்துக்கு உரிய காரகத்துவமே செவ்வாய் தான். நிறைய பேருக்கு வந்து அது தெரியாது. எல்லாமே குருதியோன், ரத்தக்காரகன் அப்படின்னு சொல்லுவான், படை தளபதின்வாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது மாதிரியான விஷயங்கள் மட்டும், சகோதர காரகன் இப்படி. ஆனா இந்த தாம்பத்திய காரகன்ற விஷயத்த மறந்துடுவாங்க. வெறும்னா சுக்கிரனையே எடுத்துப்பாங்க. சுக்கிரன் உச்சத்துலப்பா, சுக்கிரன் இந்த இது கன்னிராசி, இவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. ஐயோ நிச்சயமா.
அதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமை இல்ல? ஆனா ஆண்கள் மட்டும் தெருவுக்கு ஒரு சின்ன வீடை வச்சுக்கிட்டு சுத்துவாங்க. என்னது இது?
ஆமாங்க, சொல்லுவாங்க எங்க தாத்தாக்கு 3 ஒய்ஃபு, நான் 3வது தாரத்துடைய குழந்தை தான்வாங்க. ஆனா 3 தாரத்துடைய குழந்தையும் நல்ல ஒற்றுமையாவும் இருப்பாங்க.
ஆனா இப்ப இருக்க பசங்க ஒரு தாரத்து லீகலான தாரத்துக்கு பிறக்கிற ரெண்டு பசங்களுமே வந்து ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க.
ஒரு சிலர் மட்டும் தான் மாட்டினால்தான் இன்னைக்கு ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. ஸோ இதே மாதிரிதான் இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்களும் சரி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒருத்தனுக்கு ஒருத்தி இருக்கிறதுலாம் வந்து வெளியில பாத்தீங்கன்னா அவர் யாரையுமே திரும்பி பார்க்க மாட்டாருன்னுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல மாட்டுவாங்க.
YouTamil Bakthi நேர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட ஜோதிட சுடர் ஞானரதம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கங்க.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களோட பதிவுகள் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நிறைய பேர் வந்து கள்ள காதலை பத்தி நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க, அதை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்களுமே சொல்லியிருக்கீங்க, ஜாதகத்தை பார்த்தாலே ஒருத்தவங்களோட கேரக்டர்ஸ் ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இப்போ ஒருத்தவங்க கள்ள காதல்ல போய் சிக்குவாங்களான்றது முன்கூட்டியே அந்த ஜாதகத்தை பார்த்தா நீங்க சொல்ல முடியுமா?
நிச்சயமா சொல்ல முடியுங்க.
எப்படி சொல்லுவீங்க?
எப்படின்னா இப்போ நம்ம ஜாதகம் வருதுனாலே பொதுவாகவே தோஷமுள்ள ஜாதகங்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அதிகமாக வரும் ஒரு விஷயம். அடுத்தபடியாக எல்லா தோஷமும் நம்ம சொல்ல முடியாது. அது அந்த கலத்திர தோஷம் சொன்னோம் இல்லையா? கலத்திரம் என்றாலே வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் கலத்திரம் சொல்லுவாங்க. அப்படின்னும் போது தோஷங்கள் நிறைய தோஷங்கள் இருக்கு. நாக தோஷம் இருக்குது, தார தோஷம், கலத்திர தோஷம், இது மாதிரி புணர்வு தோஷம், இப்படி தோஷங்கள் இருந்தாலுமே இப்போ கள்ளக்காதல் அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண் கிரகம் அப்படின்றது எதுனா சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. ஆண் கிரகம் செவ்வாய். இப்போ பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த சுக்கிர பகவான் எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து இருக்கு. அதே மாதிரி ஆணுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடைய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ வந்து இதெல்லாம் ரீடேக், இது மட்டும் ரீடேக். அதாவது ஒரு நான் சொன்ன செவ்வாய் சுக்கிரன் இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி பெண்களுடைய ஜாதகத்தில் ஆண் தானே நமக்கு வேணும், ஹஸ்பண்ட் விஷயங்கள் அப்படின்னு செவ்வாயுடைய விஷயங்கள் நிலை எப்படி இருக்கு அப்படின்ற விஷயங்கள் மிக மிக அவசியம்.
செவ்வாய்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய ஆணுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்.
ஜாதகம், ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன்.
ஸோ இவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றது இது பொதுவாகவே வந்து நீச்சம் பெற்றாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பகை பெற்று இருந்தாலோ இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம், அதாவது 6ஆம் இடம்ன்றது ருண ரோக சத்ருஸ்தானம்ன்ற மாதிரியான விஷயங்கள். அதாவது கள்ளக்காதலால பிரச்சனை, சண்டை, அடிதடி, வெட்டு குத்துலாம் வருது இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள், எதிரியாகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, டைவர்ஸ், இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 6வது இடத்த குறிக்கும். சண்டை போட்டுட்டு வெளியே அப்போ ரிவீல் ஆகும். எப்போ பிரச்சனையாகுதுன்னா ஒரு பிரச்சனை தெரியும் போது தானே நமக்கு தெரியுமா. அப்போ அந்த 6வது இடம் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானங்கள் அதுதான் முக்கியம். எல்லாமே வந்து பார்க்குறாங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க 9ஆம் இடம் தான். ஏன்னா 7வது இடம்ன்றது மனைவி, ஃபர்ஸ்ட் மனைவி, 2வது இடம்ன்றது 9வது இடம்ன்றது நிறைய ஜோசியர்கள்லாம் சொல்கிறாங்க ஜென்ரலாக. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். 9வது இடம்ன்றது எது அப்படின்னா தந்தையோடைய ஸ்தானம், அதாவது பிதுஸ்தானத்தை தான் அது சொல்லுவாங்க. ஸோ அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரத்தை பற்றி தான் பேசுகிறோம். கலத்திரம் illegal affairs, கலத்திரம்ன்றது மனைவின்றது ஒரு லீகல் விஷயங்கள். ஸோ இல்லீகலாக இருக்கான என்ன மாதிரியான ஸ்தானங்கள், அதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். மறைவு ஸ்தானங்கள் தான் மிக மிக அவசியம். அந்த இடத்த தான் நம்ம பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கு செக்ஷுவல் இது, அதாவது படுக்கை அறை ஸ்தானம் சொல்லுவாங்க.
ஓ, இதெல்லாம் ஜாதகத்துல தெரியுமா? படுக்கை.
நிச்சயமாக இதுக்கு வந்து இந்த ஐயன சயன போகஸ்தானம், போகம் என்றாலே சந்தோஷமா இருக்கிறது. இவன் வந்து சந்தோஷமா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை வந்து போகங்கள் நிறையா இருக்கும், பெறுவார்கள். இது வந்து அதான் சுகங்கள், தாம்பத்திய சுகங்கள் கிடைக்கக்கூடியது.
போகங்கள்னா? ஓ,
இவங்களுக்கு இதே வேலை தான் அப்படின்னுவாங்கல்ல, இப்போ பார்த்தாலும் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா போகஸ்தானத்தை பார்க்கறது. அதே மாதிரி எட்டாவது இடம் அது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னும் போது இந்த மறைவு ஸ்தானங்களுடைய பிளானட்டோடைய பொசிஷன்ஸ் எப்படி இருக்குன்றது மிக அவசியமாக பார்க்கணுங்க. ஏன்னா எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா ஒரு சிலர் வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு கட்டு நீங்க சொல்லுங்க, கொஸ்டின் ஏதாவது கேளுங்க.
நான் கேட்கிறேன். இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் பெண்ணோட ஜாதகத்தை நீங்க பார்க்கணும், இவங்களுக்கு வந்து கள்ளக்காதல் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் பார்க்கணுமா?
ஆமாங்க ஆமாங்க, கரெக்டா.
பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய், அதே மாதிரி ஆணோட ஜாதகத்துக்கு வந்து சுக்கிரனா?
ம்
இது வந்து நீச்சமா இருக்கணுமா இல்லாட்டி வந்து பகை பெற்றிருக்கணும்னு சொன்னீங்களே?
ஆமா, நிச்சயமாக வந்து அது அதனுடைய பிளானட்டரி பொசிஷன்ஸ் நீச்சமாக இருக்கலாம், அல்லது பகை பெற்றிருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அது 6 8 அந்த மறைவு ஸ்தானம். ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து மறைஞ்சிச்சா அவ என் பொண்டாட்டி கெட்டவளா, மறைஞ்சிச்சா என் புருஷன் கெட்டவனா அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. மற்ற கிரகங்களும் இருக்கு. ஏன்னா நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது இடம் கூட சம்பந்தப்படும். ஏன்னா தைரிய வீரியஸ்தானம், வீரியம் என்றாலே ஆண்களுடைய ஆண்மை தன்மை பொறுத்தும் இருக்கு. அதுக்கு தான் செவ்வாய் தோஷம்னு கூட வச்சாங்க. ஏன்னா இது நிறைய பெரிய சப்ஜெக்ட்னே சொல்லலாம். செவ்வாய் தோஷம் இருக்கவங்க செவ்வாய் தோஷத்தை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த தாம்பத்தியம் இவங்களுக்கு வீரியமாக இருக்குன்ற விஷயம் நம்ம கண்டுபிடிக்க முடியும் ஜாதகத்தை. அப்படின்னும் போது அப்போ இவங்க வந்து ஒரு செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, செவ்வாய் தோஷம் இல்லாத பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒருவருக்கு இருந்து மற்றொருவருக்கு இல்லாமல் போய்விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் மிஸ்மேட்ச் மட்டும் இல்லாமல் இவங்க அதுதான் அந்த காலத்துல செவ்வாய் தோஷம்னா மறைமுகமாக சொல்லி வைத்தார்கள்.
மிஸ்மேட்ச் ஆகும் பேரு.
ஏன்னா செவ்வாய் வந்து தாம்பத்தியத்துக்கு உரிய காரகத்துவமே செவ்வாய் தான். நிறைய பேருக்கு வந்து அது தெரியாது. எல்லாமே குருதியோன் ரத்தக்காரகன் அப்படின்னு சொல்லுவான், படை தளபதின்வாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது மாதிரியான விஷயங்கள் மட்டும், சகோதர காரகன் இப்படி. ஆனா இந்த தாம்பத்திய காரகன்ற விஷயத்த மறந்துடுவாங்க. வெறும்னா சுக்கிரனையே எடுத்துப்பாங்க. சுக்கிரன் உச்சத்துலப்பா, சுக்கிரன் இந்த இது கன்னிராசி, இவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள் ஜென்ரலா பேசுறவங்க இருக்காங்க. ஆனா அது தப்பான ஒரு அணுகுமுறை. என்ன விஷயம்னா செவ்வாய் மிக மிக இதுல முக்கியமான பங்கு இந்த விஷயத்துக்கு இருக்கு. அதுக்கு தான் வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்றது இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். நான்காவது இடம்ன்றது அதாவது என்ன சுகஸ்தானம். எல்லாருமே வண்டி வாகன ஸ்தானமாவே பார்ப்பாங்க, சுகத்தையும் அது தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாவது இடம் அது வந்து கலத்திர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடம் மாங்கல்ய ஸ்தானம். அடுத்தது 12வது ஸ்தானம். 12ல செவ்வாய் இருந்தால் நான் சொன்னேன் இல்லையா படுக்கை அறை ஸ்தானம், அங்கே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ம் ம்
ஸோ அப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் ஃபீலிங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஆண்மைத்தன்மை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பழகினாலே, கொஞ்சம் சின்ன விஷயங்கள் ஒரு இதனாலே அப்படியே கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்ஸ் அதிகமாயிடும். ஸோ அப்போ இது மாதிரியான ஆண்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய பெண்களும் தேவை. அதே மாதிரி பெண்களுக்கும் சொல்லுவாங்க இல்லையா, ஐம்புலனும் அது என்னதான் இருந்தாலுமே பெண்களுக்கு அதிகம்னு சொல்லுவாங்க இந்த மாதிரியான விஷயத்திற்கு. அப்படிமா அவங்களோட ஜாதகத்திலையும் வந்து இந்த பிளானட்டை இந்த பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு, செவ்வாய் எங்கே இருக்கு, அதுக்கப்புறம் சுக்கிரனையும் பார்க்கணும். இந்த நிலைகள்லாம் பார்த்து விட்டு தான் நமக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸ் இருக்கான்றது. இப்போ ஃபீலிங்ஸ் இருக்கவங்களாம் கல்லாட்டி போக மாட்டாங்க, அது ஒரு விஷயம். அதே மாதிரி நமக்கு ஈக்குவலாக இருக்கவங்ககிட்ட தான் இருக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நமக்கு பிடிக்கணும்னு இருக்கும்ல. நான்லாம் அப்படின்னா கிடையாதுங்க, ஐஸ்வர்யாயே வந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஒண்ணுமே இல்லாதுன்னா டமால்னு அது சொல்லுவாங்களே, கீழ் மட்டமாக இருந்தால் கூட போயிட்டு வருவேன்ற மாதிரி போறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் தூண்டப்படுது.
இப்போ அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நிறைய உறவுகள் இருக்கும். கணவன் இருக்காங்கன்னா கணவனை தாண்டி கள்ள உறவு இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் நிறைய ஆண்களுக்கு வந்து மனைவியை தாண்டி ஒரு கீப்புன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, சின்ன வீடுன்னு சொல்லி எல்லாம் கலாய்ப்பாங்க. அப்ப எல்லாருமே இப்ப 100ல ஒரு 80% ஆண்கள் இந்த மாதிரியான வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்ப எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நீச்சமா இருக்குமா?
நீங்க ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. ஏன்னா இந்த காலத்துல வந்து தப்பு செய்யறாங்க ரெண்டு பேருமே, இருப்பாளியருமே தவறாக செய்யறதை விட அந்த காலத்துல இந்த ஜோதிடம்னாலே பெண்களுக்கு அப்படின்னு வந்து பழைய இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிருகு ஜாதகம் இது மாதிரியான புத்தகங்கள்லாம் படிக்கும் பொழுது அந்த புத்தகத்துல என்னன்னா எல்லாம் பெண்களுக்குன்னா அவ சம்பாதிப்பா, ஸ்போர்ட்ஸ்மேன் ஆவா, ஒரு வீராங்கனை ஆயிடுவா, நாடு ஆளக்கூடியவன்றது பார்க்க மாட்டாங்க. அவள் எத்தனை பேரோட போயிருக்காங்க, கற்புக்கரசியா, இப்படி இந்த கற்புனாலே பெண்களுக்கு தான்ற மாதிரி வச்சிருக்காங்க. இது ரொம்ப அருமையான கொஸ்டின், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன காரணம், ஆண்களுக்கு இவ்வாறு ஆதி காலத்துல இருந்தே ஆண்களுக்கு தான் 2 குடும்பம் இருக்கு.
ஆமா, சின்ன வீடுன்னு பாக்கியராஜ் படமே எடுத்திருக்காரு.
அதே மாதிரி அவங்க அழகா வர்றாங்க அப்படின்னும் போது அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்து இருக்குன்ற மாதிரியும், பெண்கள்னாலே உங்களுக்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அமைதியா வீட்டுலதான் இருக்கணும்.
இது என்ன ஒரு இது இல்ல. அதனாலதான் இப்ப பெண்கள்லாம் வந்து பயங்கரமா இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் ஆகி எல்லாரையும் ஒரு பித்து பிடிக்க வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்துல லேடிஸ் எல்லாம் ரொம்ப பாவம்ப்பா. அவங்க எல்லாம் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருப்பாங்க, பாவம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி கணவன்மார்களால சுகம் இருக்கோ இல்லையோ, அந்த 4 செவுத்துக்குள்ள பிள்ளைங்களோட முகத்துக்காகவும் அந்த அடுப்பறைக்காகவும் அவங்க பாட்டுன்னு அவங்க வாழ்க்கையை இது பண்ணிடுவாங்க. அதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமை இல்ல.
ஐயோ
ஆனா ஆண்கள் மட்டும் தெருவுக்கு ஒரு சின்ன வீடை வச்சுக்கிட்டு சுத்துவாங்க. என்னது இது?
ஆமாங்க சொல்லுவாங்க, எங்க தாத்தாக்கு 3 ஒய்ஃபு, நான் 3வது தாரத்துடைய குழந்தை தான்வாங்க. ஆனா 3 தாரத்துடைய குழந்தையும் நல்ல ஒற்றுமையாவும் இருப்பாங்க.
ஆனா இப்ப இருக்க பசங்க ஒரு தாரத்து லீகனால தாரத்துக்கு பிறக்கிற 2 பசங்களுமே வந்து ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா முதல் பொண்டாட்டியோட குழந்தை வந்து மூணாவது பொண்டாட்டியோட குழந்தையோட செம்ம க்ளோஸா இருக்கும். என்னதுன்னு ஒண்ணுமே புரியல எனக்கு.
ஆமா, இது எங்க சின்னம்மா, இது எங்க தாத்தாக்கு 2 ஒய்ஃபு, அது அவங்களோட பிறந்தவங்க தான் இவங்க, அது கூட தெரியவே தெரியாது. எங்க அண்ணான்னா, ஏ உங்க அண்ணனுக்கு என்ன இவ்வளவு வயசாயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க இந்த விஷயத்த சொல்லுவாங்க.
மூத்த தாரத்து பையன் இல்ல ரெண்டாவது தாரத்து பையன் அப்படின்வாங்க.
அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. சரி, எதுக்கு இப்ப செவ்வாய் தோஷத்தையே நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன் அடிக்கடி அப்படின்னா, இந்த வீரியங்கள் ஜாஸ்தியா இருக்கும்போது அப்ப அது மாதிரியான பெண்களை தான் செட்டப் பண்ணணும். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸே இருக்காது. ஃபீலிங்ஸ் இருக்காதுன்னா அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் இருக்கு, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சம்பாதிக்கிற வழியை பார்க்கணும். ஒரு குழந்தை ஆயிடுச்சு, அந்த குழந்தைக்கு என்ன செட்டில்மெண்ட் பண்ணணும் சொல்லி அவன் சம்பாதிக்கிற பிஸ்னஸ் பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான். இந்த அம்மாவுக்கு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கும்போது ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்களுக்கு என்ன தோணும், வாங்க நைட்டு அப்படின்னா இப்பதாம்மா டயர்டா வந்திருக்க, ஆஃபீஸ் வந்து வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவங்க தூங்கிடுவாங்க. அப்படின்னும் போது அப்பதான் இந்த டிரைவரை பிடிக்கிறது,
சமையல்காரங்களை பிடிக்கிறது, ஏத்த வீட்டு அங்கிளை பிடிக்கிறது,
இது மாதிரியான ஆகுது. அப்ப அது மாதிரி ஒரு ஜாதகங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீரியத்தன்மை அதிகமாகவும் இருக்கிறதும் ஒரு காரணம். ஏன்னா ஆண்களுக்கு கம்மியா இருக்கும்போது பெண்களுக்கு அதிகமான அந்த அந்த ஃபீலிங்ஸ் இருக்கக்கூடியது. சில கிரகங்கள் ஒரு எப்படி சொல்றது ஓவர் இருக்கிறனால அவங்க வந்து என்ன அந்த சில விஷயங்கள்ல லைட்டா பார்த்தாலே விழுந்துருவாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு ஜாதகத்துல. அதுல நான் சொன்ன விஷயங்கள் தான் மறைவு ஸ்தானங்கள்னு சொன்னாலே இதை மறைமுகமா சீக்ரெட் லைஃப், சீக்ரெட் லவ், அதாவது யாருக்கும் தெரியாம வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அது எப்போ ஒரு நாள் வெளிப்படனா இது ரெகுலரா ஓவரா அவங்களுக்கு இருந்து இருந்து எப்படி பார்த்தாலும் தெரிஞ்சிடும்ல, கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு அப்படின்ற மாதிரி.
கடை வீதிக்கு வரும். இல்ல, எனக்கு இதுலயுமே ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா இதுல 3 கேட்டகரியா நான் பிரிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்னன்னா, நீங்க எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் சில ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, நான் ஏன் ஆண்கள் ஆண்கள்னு சொல்றேன்னா பெண்களை பத்தி அந்த அளவுக்கு நமக்கு தெரியல. இப்போ பொதுவா இந்த மாதிரி மன்மத லீலைகள்லாம் வந்து ஆண்கள் தான் நிறைய வச்சுக்கிறாங்க. அதனால நான் ஆண்களை ஹைலைட் பண்ற மக்களே, மத்தபடி நான் ஆண்களுக்கு எதிராலாம் இல்ல. அதாவது எந்த மாதிரியான ஆண்கள் கடைசி வரைக்கும், ஏன்னா நான் சொல்றது வந்து கடைசி வரைக்கும் லீகலான ஒய்ஃப் மனைவிக்கு தெரியாமையே ஒரு சின்ன வீடை வச்சு மெயின்டைன் பண்ணி அவரும் போய் சேர்ந்துருவாரு. புருஷன் இருக்கும் போதும் சரி, செத்ததுக்கு அப்புறமும் சரி, இந்த மாதிரி ஒரு illegal affair கணவனுக்கு இருந்ததுன்றது மனைவிக்கு தெரியாது. எந்த மாதிரியான தில்லாலங்கடிங்கெல்லாம் கடைசி வரைக்கும் மாட்டாம இருப்பாங்க ஜாதகத்துல, அது எது பவரா இருக்கணும்,
நிச்சயமாக ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. ஏன்னா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நிறைய தப்புகள் செய்வாங்க, அவங்க மாட்டியவே மாட்டாங்க. சின்னதா ஒரு பிக் பாக்கெட் அடிச்சிருப்பாங்களா, அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
ஒரு வழி பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் வந்து உண்மையாகவே இருக்குங்க. கொலையே பண்ணவங்க கூட வெளியே தெரியாது. ஒரு சிலர் மட்டும் தான் மாட்டினால்தான் இன்னைக்கு ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. ஸோ இதே மாதிரிதான் இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்களும் சரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒருத்தனுக்கு ஒருத்தி இருக்கிறதுலாம் வந்து வெளியில பார்த்தீங்கன்னா அவர் யாருமே திரும்பி பார்க்க மாட்டாருன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல மாட்டுவாங்க, ஐயோ நான் அவரை அப்படி நான் நினைச்சே பார்க்கலையே, அவரா இப்படி அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தான் 100%.
யாரெல்லாம் ஜாதகத்துல எந்த கிரக அமைப்பு ஃபேவரா இருந்தா கடைசி வரைக்கும் மாட்டவே மாட்டாங்க.
அதுதாங்க ஒரு விஷயம் சொல்ல வந்தேன். இப்ப லக்னம் இருக்குல்ல, லக்னம் சுபர் லக்னமா இருக்கணும், அது சுபர் ராசியாக இருக்கணும், அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ எப்படி சொல்லுவாங்கன்னா அப்படி வெளியில பார்த்தீங்கன்னா ப்ரிஸ்டேஜா இருப்பாங்களே, ரொம்ப மரியாதையா ரெப்யூட்டேஷன் உள்ள பர்சன் சொல்லுவாங்க.
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு HOD, head of the department, professors, அப்புறம் ஒரு பிரின்ஸ்பால், இது இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்னிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். அவங்கள பற்றி சில விஷயங்கள் கொஞ்சம் அரசல் புரசலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பேர் அஃபேர் இருந்திருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே மாட்டாமலேயே இருந்து கடைசி வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கிறது நமக்கு கொடுத்தா தானே ஜாதகத்தை. ஆனால் ஜென்ரலாக வந்து நீ ஒரு தப்பு செய்யறா, தப்பு செய்யல, நீ தப்பு செய்யறவங்க மாட்டாம இருக்கக்கூடிய ஜாதகங்கள், தப்பு செஞ்சு மாட்டிக்கக்கூடிய ஜாதகங்கள்னு அப்படி ரெண்டு விதமா பிரிச்சோன்னா குரு பகவான் மிக மிக முக்கியமான விஷயம். குரு என்றாலே என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா மரியாதை, கையெடுத்து கும்பிடுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இப்போ வந்து இந்த ஸ்தானங்கள் நான்லாம் சொன்னால் குரு பார்வை அங்க இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க செய்த தப்பெல்லாம் வெளியே தெரியாது,
எஸ்கேப் பயப்புள்ளைங்க.
அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஓ, ஜாதகத்துல வந்து குரு பார்வை இருக்கு, குரு வந்து அந்த ஜாதகர்களுக்கு வந்து ஃபேவரா இருந்தா கடைசி வரைக்கும் மாட்ட மாட்டாங்க.
ஆமா, ஏன்னா வந்து நல்லா இருக்குல்ல குரு பகவான் போது குருனால என்னது ஒழுக்கம்.